இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா கிரிக்கெட் மட்டும்தான் இருக்கு அப்படின்ற ஒரு ட்ரெண்டை உருவாக்கிட்டாங்க. இந்த கிரிக்கெட்ன்ற ஒரு கேம் மற்ற கேம் எல்லாத்தையுமே எந்த அளவுக்கு மறைச்சிருச்சு, இருட்டடிப்பு செஞ்சிருச்சு அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. வேற ஏதாவது ஒரு கேம்லயோ ஸ்போர்ட்ஸ்லயோ யாராவது ஒருத்தர் வெளிச்சத்துக்கு வரணும், இந்த நாட்டு மக்களுக்கு நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னா அதற்கு அவங்க எவ்வளவு உழைப்ப போடணும், போராடணும், வெற்றி பெறணும் அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. அதை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். அப்படி தமிழ்நாட்டில இருந்து கர்நாடகாவுக்கு போய் அங்க வாழக்கூடிய ஒரு இளம் சிறுவன் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த கர்நாடகாவையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கிறாரு பாஸ்கெட் பால் அப்படின்ற ஒரு ஸ்போர்ட்ல. தமிழ்நாட்டில் பிறந்து கர்நாடகால வளர்ந்த இளம் சிறுவன் Harshith Karpoor நேஷனல்ஸ் பாஸ்கெட் பால்ல பங்கேற்றது ஒட்டுமொத்த கர்நாடகாவுக்குமே மிகப்பெரிய பெருமையை சேர்த்துருச்சு அப்படின்னு அந்த ஹர்ஷித் கர்பூரை எல்லாருமே வியந்து பார்க்கறாங்க, கொண்டாடுறாங்க. ஒரு பன்னெண்டு வயசு சின்ன பையன் இந்த அளவுக்கு கலக்க கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கானே, யார் இந்த Harshith Karpoor அப்படின்னு அவரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணேன். அப்படி முயற்சி பண்ணும்போது தான் ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுது. அவர் பேரை பார்க்கும்போது Harshith Karpoor அப்படிங்கும்போது ஏதோ ஹிந்திக்கார பையன் போல அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அப்புறம் தான் தெரிஞ்சுது, தமிழ்நாட்டில் பிறந்த மதுரை மண்ணில் பிறந்த ஒரு பையன். அந்த பையன் அவங்களோட அம்மா அப்பா அவங்க வந்து ஐடியில் ஒர்க் பண்றதுனால அவங்க பெங்களூர்ல வந்து இருக்கிறாங்க. அந்த பெங்களூர்ல போய் தன்னோட கல்விக்காக அவங்க எல்லாருமே அவங்க குடும்பத்தோட அங்க இருக்கிறாங்க. ஆனா ஹர்ஷித்தோட அப்பாவுக்கு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப ஆர்வம் கொண்டதுனால தன்னோட மகனை வந்து ஸ்போர்ட்ஸ்ல கொண்டு வரணும், குறிப்பா எல்லாருமே கிரிக்கெட் இந்த மாதிரி கேம்ஸை நோக்கி போகும்போது நம்ம வித்தியாசமான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்னு சொல்லி அவர் தன்னோட மகனுக்கு வந்து டென்னிஸ்லயும் பாஸ்கெட் பால்லையும் கொண்டு போறாரு. ஆனா நாளடைவில் ஹர்ஷித்தோட அந்த ஒரு தனித்துவமான டேலண்ட்ன்றது எதை நோக்கி போகுதுன்னா பாஸ்கெட் பாலை நோக்கி போகுது. குறிப்பா சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா பிகினர் ஸ்டேஜ்ல இருப்பாங்க. பாஸ்கெட் பால்ல நாலு லெவல் ஆஃப் ப்ரொமோஷன்ஸ் இருக்கும். பிகினர், சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர்னு. இது எல்லாத்துக்குமே ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் டைம் எடுத்துப்பாங்க, எப்பேற்பட்ட ஒரு டேலண்டான பர்சனா இருந்தாலும். ஆனா ஹர்ஷித் ரொம்ப அதிகமான டேலண்டா இருந்ததுனால, அந்த ஸ்பார்க் இருந்ததுனால அவரு ரெண்டு வருஷத்துலயே அவர் இந்த பிகினர்ல இருந்து அந்த சீனியர் டீமுக்கு போயிடுறாரு. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஜூனியர் டீம் தான். ஆனா அவர் சீனியர் டீமுக்கும் அவர் ஸ்கூல் டீம்ல விளையாடுறதுக்கு அவரோட கோச்சஸ் எல்லாருமே கூட்டிட்டு போவாங்க. ஸ்கூல் டீம்லயும் விளையாடுறது. இதை பார்த்து ஹர்ஷித்தோட அப்பாக்கு என்ன தோணுச்சுன்னா, ஸ்கூல் டீம்லயும் செலக்ட் ஆயிட்டான் பையன், ஆனா ஜூனியர் டீம்ல மட்டும் இல்லாம சீனியர்ஸ் கூடயும் அவன் விளையாடுறதுக்கு அவன் போறான், கோச்சஸ்லாம் கூட்டிட்டு போறாங்க. அப்ப நம்ம பையனை இன்னும் கவனம் செலுத்தணும்னா அவன் இன்னும் வந்து அதிகமான ஒரு மேல் படிக்கு போவான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா என்ன பண்றாரு, ஹர்ஷித் சொன்ன இன்ட்ரெஸ்ட்னால பக்கத்துல இருக்கக்கூடிய பிச் அப்படின்ற ஒரு அகாடமியில சேர்த்து விடுறாரு. அந்த அகாடமியில சேர்ந்ததுல இருந்து ஹர்ஷித்தோட ஒட்டுமொத்த வே ஆஃப் கேமே மாறுது. ரொம்ப ஸ்டைலா விளையாடக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு ஆற்றலை தனக்குள்ள கொண்டு வர்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா, அந்த கேம்ல விளையாடும் போது பாஸ்கெட் பால்ல அந்த பிச்சுன்ற அகாடமியில போய் விளையாடும் போது அங்க வந்து ஒரு இந்த கிளப்ஸ் எல்லாம் எப்படி இப்ப ஐபிஎல்க்கு வந்து சிஎஸ்கே, ஆர்சிபி அப்படின்னு இருக்கு, அந்த மாதிரி கர்நாடகாவுக்கு அறுபத்தி நாலு கிளப் இருக்கு. அதுல எம்சிஹெச்எஸ் அப்படின்ற ஒரு கிளப்புக்கு ரெப்ரசென்ட் பண்ணி இந்த பிச் அகாடமி மூலியமா Harshith Karpoor வந்து விளையாடுறாரு. அந்த அறுபத்தி நாலு கிளப்ஸுமே மார்ச் அண்ட் ஏப்ரல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு டோர்னமெண்ட் வைப்பாங்க அந்த இன்ட்ரா ஸ்டேட்டுக்குள்ள. அந்த ஸ்டேட்ல வந்து இந்த எம்சிஹெச்எஸ் என்ற ஹர்ஷித் ரெப்ரசென்ட் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ண அந்த டீம் ரன்னர்ஸா வராங்க. ரன்னர்ஸா வந்த உடனே அங்கிருந்து ஒரு ஆறு மாசம் அந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து செப்டம்பருக்குள்ள நேஷனல்ஸ்க்கான செலெக்ஷன் நடக்கும். அப்ப அந்த நேஷனல்ஸ்க்கான செலெக்ஷன்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அறுபத்தி நாலு மொத்த கிளப்ஸ் இருக்கும் இல்லையா, அதுல இருந்து டாப் த்ரீ யாரெல்லாம் நல்லா விளையாண்டாங்களோ அவங்கள பிக் பண்ணுவாங்க. அப்படி டாப் த்ரீல பிக் பண்ணும்போது லக்கிலி ஹர்ஷித்துமே இந்த எம்சிஹெச்எஸ்ல இருந்து செலக்ட் ஆகி போயிடுறாரு.
ஆனா முப்பத்தேழு பேர் மொத்தமா செலக்ட் பண்ணி வைக்கிறாங்க. அந்த முப்பத்தேழு பேர்ல இருந்து பன்னெண்டு பேரை மட்டும் தான் நேஷனல்ஸ்க்கு செலக்ட் பண்ணணும். ரொம்ப டஃப்பான விஷயம். ஏன்னா ஹர்ஷித் மட்டும் தான் நல்லா விளையாண்டாரு நம்ம சொல்ல முடியாது. எல்லா பசங்களுமே டேலண்டடா இருக்கக்கூடிய பசங்க. ஆனா அந்த டேலண்ட்ஸை காம்பீட் பண்ணி எப்படி மேல வரோன்றது இருக்குல்ல, அந்த விஷயத்தை தான் ஹர்ஷித் பண்ணி மிகப்பெரிய பெருமையை கர்நாடகா மண்ணுக்கு சேர்த்திருக்கிறாரு. இன்னைக்கு அந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல ரொம்ப டஃப்பான ப்ராசஸ். ஏன்னா நம்ம காலையில போனோம், நீ செலக்ட் not selected அப்படின்னு சொல்லிட்டா பரவாயில்ல. ஆனா இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்கும் அப்படின்னா, ஹர்ஷித்தோட வீடுல இருந்து அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கக்கூடிய அந்த கிரவுண்டுக்கு போறதுக்கு மெட்ரோல ஏறி கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் டிராவல். காலையில போயிட்டு வரணும், திரும்ப சாயந்தரம் போயிட்டு வரணும். ஒட்டு மொத்தமா எட்டு மணி நேரம் ஒரு பையன் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு பன்னெண்டு வயசு பையன். எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம் பாருங்க. நமக்கெல்லாம் யோசிக்க வைக்குது, நம்ம பன்னெண்டு வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தோம், குப்புறப்படுத்து தூங்கிட்டு இருந்தோமே யோசிக்க வைக்குது. ஆனா இன்னைக்கு ஒரு பன்னெண்டு வயசு பையன் தினமும் கிட்டத்தட்ட ஒரு மாச காலமாக தினமும் எட்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி காலையில தனியாகவே தான், அவன் கூட இன்னொரு பையன், ரெண்டு பேரும் தான் போயிட்டு போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அம்மா அப்பாவை எதிர்பார்க்க முடியாது, வேலைக்கு போறாங்க, நம்ம யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தானாகவே போய் டெய்லி இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல பங்கேற்று முப்பத்தேழுல இருந்து ஃபில்டர் பண்றாங்க. முதல்ல ஒரு பதினாலு பேரை தூக்குறாங்க வெளியில, இவங்க பதினாலு பேரை வந்து ரிஜெக்ட் பண்றாங்க. அங்கிருந்து இருபத்தி மூணா மாறுது, இருபத்தி மூணுல இருந்து திரும்ப ஒரு ஆறு பேரை வெளியில தூக்குறாங்க. அப்புறம் ஒரு பதினாறா மாறுது. அப்புறம் அந்த பதினாறுல இருந்து இன்னும் ரெண்டு பேரை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. பதினாலுல வந்து நிக்குது. இந்த பதினாலு எப்படின்னா, இந்த பதினாலு பேரும் நேஷனல்ஸ்க்கு செலக்டட், அவங்களோட பேர் வந்து நேஷனல்ஸ்ல இருக்கும். ஆனா ரெண்டு பேரை வந்து ஸ்டாண்ட் பை பிளேயர்ஸ்னு வெளியில வச்சிருவாங்க. பன்னெண்டு பேர் மட்டும் தான் டிராவல் பண்ண முடியும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த நேஷனல்ஸ் எங்க நடந்துச்சு அப்படின்னா, சப் ஜூனியர் வந்து டேராடூன்ல நடந்தது. அதுக்கு தான் வந்து தமிழ்நாட்டுல இருந்து ஆதவ் அர்ஜுனா கூட போனாரு. அவருமே அந்த கமிட்டியில ஒரு ஹெட்டா இருக்கிறாரு. அப்ப அந்த பன்னெண்டு பேர்ல போகணும் அப்படின்றதுக்கு ஹர்ஷித் வந்து துடிச்சிருக்கிறாரு. இதை பார்த்த ஹர்ஷித்தோட அப்பா அம்மாக்கு ஒரு கட்டத்துல என்ன தோணிடுச்சுன்னா, பையன் ரொம்ப ஆர்வமா போறான், ஒருவேளை செலக்ட் ஆகலைன்னா டிசப்பாயிண்ட் ஆயிருவானோன்னு சொல்லி, தம்பி நீ செலக்ட் ஆகலனாலும் பரவாயில்ல, நீ இவ்வளவு தூரம் வந்துட்ட, லாஸ்ட் சிக்ஸ்டீன் வரைக்கும் நீ வந்துட்ட, ஃபோர்டீன்ல வரைக்கும் வந்துட்ட, ஸ்டாண்ட் பை பிளேயர்ஸா கூட நீ இருக்கலாம், அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத, மனசை தளர விட்டுறாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல தான் அந்த பையனை பார்த்து, அந்த சிறுவனை பார்த்து நான் வியந்தேன். நினைச்சு பாருங்க, அந்த பையன் சொன்ன பதில் தான் ரொம்ப வியப்பா இருந்தது. அவன் சொல்லியிருக்கிறான், எதுக்கு நீங்க அப்படி பேசுறீங்க, நான் செலக்ட் ஆக மாட்டேன் நீங்க அப்படி சொல்லாதீங்க, நான் செலக்ட் ஆவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு மிகப்பெரிய நம்பிக்கை தன் மேல வச்சிருக்கிறான். இன்னைக்கு இருக்கக்கூடிய சிறுவர்கள் எல்லாருமே எப்படி இருக்கிறாங்க, பெத்தவங்க வந்து நம்பிக்கை வச்சாலும் இல்ல நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன், கஷ்டம், என்னால முடியாது அப்படின்னு தான் பேசக்கூடிய அளவுல இருக்கிறாங்க. ஆனா அந்த சிறுவன் சொல்லியிருக்கிறான், இளம் வயதுல பன்னெண்டு வயசுல ஒருத்தன் சொல்லியிருக்கிறான், இல்ல நான் உறுதியான முறையில நான் செலக்ட் ஆவேன் அப்படின்னு. இங்க நிலைமை எப்படி போயிருச்சுன்னா, ஹர்ஷித்தை கூட நம்ம சரி பண்ணிடலாம், ஹர்ஷித்தோட அப்பா அம்மாவை சரி பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ ஒருவேளை செலக்ட் ஆகலாம்னா எந்த அளவுக்கு இது வந்து அவனை டிஸ்டர்ப் பண்ணது இல்லையோ, நம்மளை எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணிடும்னு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஹர்ஷித் என்ன பண்றாரு, அந்த அக்டோபர் ஒன்னாம் தேதி இங்க இருந்து டேராடூன் கிளம்பணும் எல்லாருமே. முத நாள் வரைக்கும் தெரியல இவர் உள்ள இருப்பாரா இல்லையா, ஸ்டாண்ட் பை பிளேயரா வெளியில வச்சிருவாங்களா அப்படின்னு. ஆனா கடைசியில ரெண்டு பேரை வந்து அங்க கோச்சஸ் வந்து ரிஜெக்ட் பண்றாங்க. இந்த ரெண்டு பேரும் வந்து ஸ்டாண்ட் பை பிளேயர்ஸ்னு சொல்லி ரெண்டு பேரை தள்ளுறாங்க. அந்த ரெண்டு பேர்ல ஹர்ஷித்தோட பேர் இல்ல. ஸோ என்னன்னா மெயின் டுவெல் ஹர்ஷித்தோட பேர் வந்துருச்சு. Harshith will be travelling to Dehradun அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அந்த செலக்டர்ஸ் வந்து ரொம்ப இண்டிவிஜுவல் ஒரு அத்தாரிட்டி, அவங்கள யாருமே இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த செலக்டர்ஸ் வந்து எங்க இருக்காங்கன்னே கூட நமக்கு தெரியாது. பசங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்பாங்க, கோச்சஸ் தான் பக்கத்துல இருப்பாங்களே தவிர. ஆனா வந்து அந்த செலக்டர்ஸ் வந்து ஓரத்துல எங்கேயாவது உட்காந்து வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு முப்பத்தேழு பேர்ல இருந்து காம்பீட் பண்ணி காம்பீட் பண்ணி மெயின் டுவெல்ல வந்து டேராடூனுக்கு செலக்ட் ஆயிடுறாரு. சொல்ல முடியாது இல்லையா, ஏன்னா கோச்சஸ்க்கு தெரியாது எப்படிப்பட்ட கேம் விளையாடுவாங்க அப்படின்னு. ஆனா செலக்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. மொதல் ரெண்டு கேம் வந்து டெல்லிக்கும் மத்திய பிரதேஷ்க்கும் நடுவில் கர்நாடகா வந்து மோதுறாங்க. ரெண்டு கேம்லையுமே அவங்க தோத்துடுறாங்க. முதல்ல வந்து கர்நாடகா போய் ரெப்ரசென்ட் பண்ணது மிகப்பெரிய விஷயம், அது ஒரு பெருமையான விஷயம். இந்த பன்னெண்டு வயசுல இந்த பசங்க எல்லாருமே அண்டர் தேர்ட்டீன்ல போய் விளையாடுறது. ஆனா ஹர்ஷித்துக்கு வாய்ப்பு கிடைக்கல முதல் ரெண்டு கேம்லயுமே. பேஸ்கெட் பால் கேமோட செட்டப் எப்படி இருக்கும்னா, மொதல் பத்து நிமிஷம் ஒரு குவார்டர் விளையாடுவாங்க. அந்த பத்து நிமிஷத்துல ஒரு அஞ்சு பிளேயர், அடுத்த பத்து நிமிஷத்துல ஒரு அஞ்சு பிளேயர், இப்படி குவார்டர் குவார்டரா பிளேயர்ஸை ஷஃபிள் பண்ணி விளையாட வைப்பாங்க. ஆனா அன்லக்கிலி ஹர்ஷித்துக்கு எந்த ஒரு கேம்லயுமே வாய்ப்பு கிடைக்கல முதல் ரெண்டு கேம்ல. ஆனா மூணாவது கேம்ல ராஜஸ்தானுக்கு எதிராக என்ன பண்றாங்கன்னா, அவங்க கோச் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. அப்பதான் அந்த கோச்சுக்கே தெரிஞ்சிருக்கு, இப்படிப்பட்ட பிளேயரை நம்ம யூஸ் பண்ணாம விட்டுட்டோமே அப்படின்னு. ஹர்ஷித்தோட கேமை பார்த்து அவர் மிரண்டுட்டாரு. அந்த பையனோட ஸ்டைல் ஆஃப் ஹேண்ட்லிங் பால் இருக்குல்ல, அது ஒரு தனித்துவமா தெரியும்ல, ஒரு தனியா ஒருத்தன் வந்து ஒரு ஹை டேலண்ட் எப்படி இருப்பான் அப்படின்னு. அது எல்லாத்தையும் கவனிச்சப்ப அந்த கோச் என்ன பண்றாருன்னா, அவனுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்கிறாரு. பேஸ்கெட் பால் பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், டின்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸுக்கு வெளியில இருந்து போட்டா த்ரீ பாயிண்டர் அவ்வளவு எளிதாக அதை போட முடியாது. ஆனா ஹர்ஷித் என்ன பண்றான்னா, தொடர்ச்சியா த்ரீ பாயிண்டர்ஸ் ரெண்டு போடுறான் ராஜஸ்தானுக்கு எதிராக. இதை பார்த்த உடனே அடுத்து வரக்கூடிய எல்லா கேம்ஸ்லயுமே எல்லா மேட்சஸ்லயுமே அவங்க கோச்சஸ் அவனை இறக்குறாங்க. அன்லக்கிலி அவங்களால வந்து அந்த ஃபைனல்ஸ் வரைக்கும் போக முடியல. ஆனா அந்த இருந்த எல்லா கோச்சஸ்க்குமே ஹர்ஷித் வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டான். கூட விளையாண்ட எல்லா சக வீரர்களுமே அவனை பார்த்து வியந்துட்டாங்க. கோச்சஸ் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹர்ஷித் தான் ரொம்ப சென்சிபிளான பிளேயர், கர்நாடகாவை ரெப்ரசென்ட் பண்ணி விளையாண்டதுலேயே மிக சென்சிபிளான பிளேயர் வந்து ஹர்ஷித் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல கூடுதலா ஒரு வியக்கக்கூடிய ஒரு தகவல் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய எல்லா பிளேயர்ஸுமே அந்த கர்நாடகாவை ரெப்ரசென்ட் பண்ண பதினோரு பிளேயர்ஸுமே பார்த்தா நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டா ஜைஜான்டிக்கா இருக்காங்க. ஆனா ஹர்ஷித்ன்ற இந்த சிறுவனை பார்க்கும்போது ரொம்ப ஒல்லியா இருப்பான். அவனோட உடல் பார்த்தாலே தெரியும், என்னடா ரொம்ப ஒல்லியா இருக்கான், சின்ன பையனா இருக்கான் அப்படின்னு தோணும். ஆனா இது எல்லாத்தையுமே கருத்தில் கொள்ளாம என்னால முடியும்னு நினைச்ச அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்கு பாருங்க. அப்ப என்ன அப்படின்னா, வலிமைன்றது உடல்ல இல்ல மனதுல இருக்கு அப்படின்றத ஹர்ஷித் வந்து இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் சரி, கர்நாடகாவும் சரி, இந்தியாவுக்குமே காமிச்சிருக்கிறான். இந்த மாதிரி சிறுவர்கள் இடத்துல இருந்து நம்ம டேக்கவே எடுத்துக்கணும், நிறைய விஷயத்தை எடுத்துக்கணும். இப்ப நான் ஹர்ஷித்தை பார்த்து ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டேன், என்னால முடியாது அப்படின்றது எதுவுமே கிடையாது, உன்னால முடியும்னு நினைச்சீன்னா முடியும் அப்படின்ற மெசேஜை தான் அந்த பையன் காமிச்சிருக்கிறான். அதனாலதான் இந்த வயசுல தன்னோட உழைப்பால, தன்னோட நம்பிக்கையால, அசாத்தியமான நம்பிக்கையால பிளைட்ல போயிட்டான். பன்னெண்டு வயசுல போய் விளையாடி கோச்சஸ் கிட்ட பேர் வாங்கிட்டு திரும்ப வந்துட்டான். இவன் அண்டர் தேர்ட்டீன்ல இந்த போர்டு போடுறான், அண்டர் எயிட்டீன்ல இந்த பையன் எங்க இருப்பான்னு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு விஷயம் தான், நம்ம பெற்றோர்களுக்குமே ஒரு கருத்தை சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. பெற்றோர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஊர்லலாம் பக்கத்து வீட்டுல வந்து அந்த பையன் இன்ஜினியரிங் படிக்கிறான், அதனால நீயும் இன்ஜினியரிங் படி, அவன் வந்து மேக்ஸ் டியூஷன் போறான், நீயும் மேக்ஸ் டியூஷன் போ. உங்களோட பிள்ளைகளுக்கு எது வருதோ அந்த டேலண்ட்டை நீங்க ஷோகேஸ் பண்ணீங்கனாலே அவங்க எல்லாருமே தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தியா வந்து நிற்பாங்க. ஆனா நம்ம ஊர்ல பிரச்சனையே என்னவா இருக்குன்னா, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்றானோ அதையும் நீயும் பண்ணு அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, உங்க பையனுக்கு உங்க பிள்ளைகளுக்கு எது சிறந்த டேலண்டா இருக்கோ அந்த டேலண்ட்டை நீங்க ஷோகேஸ் பண்ணீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு நமது பிள்ளைகளும் வெற்றி வாகை சூடுவார்கள். எனவே ஹர்ஷித்தின் பெற்றோர் போல இருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களும் மாற வேண்டும். இதுல ஹர்ஷித் வந்து பிராக்டிஸ் போறாரு, அந்த டோர்னமெண்ட்ல போய் பங்கேற்கிறதுக்காக அவர் வந்து ஒரு முயற்சி பண்றாரு, அந்த அகாடமியில போய் பிராக்டிஸ் போறாரு அப்படின்னா அவங்க அப்பா போய் நின்னா பரவாயில்ல, ஆனா அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவரோட உடன் பிறந்த தம்பி, அவர் தம்பி பேர் ரித்வின், அவருமே ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர்னு சொன்னாங்க. குடும்பமே பேஸ்கெட் பால் நோக்கி தான் பயணம் செய்யறாங்க போல. அதுக்குமே நமது வாழ்த்துக்கள். இதுல ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த பையன் உள்ள பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க பார்த்தா டிஸ்ட்ராக்ட் ஆவான் பையன் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே அந்த கிரவுண்டுக்கு தள்ளி நின்று தூரத்துல நின்று பையனோட ஸ்போர்ட்ஸை வந்து ரசிச்சிருக்காங்க. இது என்னங்க, பெத்தவங்க கடமையை செய்யறாங்க அப்படி இல்லை, அது வல்ல விஷயம். தன்னுடைய மகனுக்கு எது தேவை, எது அவனுக்கு ரொம்ப எளிதா வருது, எது எஃபர்ட்லெஸ்ஸா வருது, அவனுக்கு பிடிச்ச விஷயம் எது, அவன் எதை நோக்கி பயணம் செய்யணும் அப்படின்றத அந்த பையனோட மனசோட ஒத்துப்போற அளவுக்கு சரியான முறையில தேர்வு செய்ய வேண்டியதும் ஒரு பெற்றோரின் கடமை. அந்த கடமையை ஹர்ஷித்தின் ஒட்டுமொத்த குடும்பமுமே செஞ்சிருக்கு. அவங்க அம்மா அப்பாவுமே கிட்டத்தட்ட அவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டிருக்காங்க இந்த பையனோட வெற்றிக்காக. அந்த பையனோட தம்பியுமே கூட அண்ணனுக்காக வெளியில நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருந்திருக்கிறான். இன்று தமிழகத்திற்கும் கர்நாடகாவுக்கும் பெருமை சேர்ப்பதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்த ஹர்ஷித்துக்கும் அவனது குடும்பத்திற்கும் நாளை இந்தியாவை திரும்பி பார்க்க வைப்பதற்கு அவரது வெற்றி பயணம் தொடர்வதற்கு நமது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.